வணக்கம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் செம்மொழி பல்லூடக மையத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைக்கு நாம் மதுரைக்கு போகலாமா? மதுரை என்றால் இன்றைய மதுரை அல்ல, சங்க காலத்து மதுரை, பழைய காலத்து மதுரை. தமிழர்களுடைய மொழி, தமிழ் மொழியினுடைய தொன்மைக்கும் தமிழர்களுடைய வளமான அறிவியல் சார்ந்த வாழ்க்கைக்கும் இன்றைக்கும் சான்றாக நிற்கக்கூடிய ஒரு ஊர் மதுரை. இந்த மதுரை என்கின்ற பெயர் எப்படி வந்தது என்பதை குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. மதுரம் என்றால் அமுதம். சிவபெருமானுடைய தலையிலிருந்து சொட்டிய ஒரு அமுத துளி நகரை சுத்தப்படுத்தியது, அதனால் அந்த ஊருக்கு மதுரை என்று பெயர் வந்தது என்று தமிழக அரசினுடைய இணையதளம் சொல்கிறது. பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணத்தில் காணப்படுகிற கற்பனை அது. ஆனால் இன்னும் சிலர் அதனுடைய உண்மையான பெயர் மருதை, மருத மரங்கள் நிறைந்த ஊர், அதனால் அதற்கு பெயர் மருதை. இன்னமும் எளிய மக்கள் மதுரை என்பதை மருதை என்று தான் சொல்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு கருத்து என்ன நிலவுகிறது என்று சொன்னால், சில கல்வெட்டுகளில் மதுரையை மதிரை என்று குறித்திருக்கிறார்கள். மதிலால் சூழப்பட்ட ஊர் என்பதனால் அதை மதிரை என்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதில் எது உண்மை என்று கேட்டால் மூன்றும் ஒரு வகையில் உண்மைதான். ஏனென்றால் மதுரைக்கும் புராணங்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. தெய்வங்கள் ஆட்சி செய்த ஊர் என்று மதுரையை சிறப்பித்து சொல்வார்கள். இன்னொரு புறத்தில் மருத மரங்கள் நிறைந்த ஊர் என்பதும் உண்மைதான். இன்னொரு புறத்தில் மதில்களால் சூழப்பட்ட ஊர் என்பதும் உண்மைதான். ஆனால் புறநானூற்றிலேயே மதுரை என்ற சொல் தெளிவாக மதுரை என்றே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புறநானூற்றில் கோவூர் கிழாருடைய பாடல் ஒன்று இருக்கிறது. நலங்கள்ளி என்கின்ற ஒரு அரசனை பற்றிய, சோழ நாட்டு அரசனை பற்றிய பாடல். அவன் கொடுக்கிற பல்வேறு வகையான பரிசுகளை பற்றி புகழ்ந்து புலவர் எழுதுகிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், விரலியினுடைய, அதாவது பாடவும் ஆடவும் தெரிந்த பெண்கள் விற்கிற பூவிற்கு அந்த அரசன் மாட மதுரையையே பரிசாக அளிப்பான் என்று அவர் சொல்கிறார். மாட மதுரை என்றால் மாடங்கள் நிறைந்த மதுரை, அதையே அவன் பரிசாக அளிப்பான் என்று புறநானூற்றில் சொல்கிறார். அப்படி சொல்லுகிற போது தெளிவாக மதுரை என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். மதுரையை பற்றி நமக்கு விரிவாக சொல்லக்கூடிய பழையந்தமிழ் நூல்கள் மூன்று நூல்கள். ஒன்று சங்க இலக்கியங்களான மதுரை காஞ்சி, பரிபாடல். இவை இரண்டையும் தவிர பிறகு வந்த 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகாரம். இதில் மதுரை காஞ்சி என்பது 10 பாட்டிலே ஒரு பாட்டு. அதுதான் 10 பாட்டிலேயே இருக்கிறதுலேயே மிக நீளமான பாடல், 781 அடிகள் கொண்ட பாடல். அந்த பாடல் எழுதியவர் மாங்குடி மருதனார் என்பவர். தலையானங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழிய பாண்டியன் அவனுக்கு சொன்ன அறிவுரை. பெயர் தான் நீளமாக இருக்கிறது, ஆனால் இதில் தலையானங்கானத்து செருவென்ற என்பது அவனுடைய பட்டம், நெடுஞ்செழியன் என்பது அவருடைய பெயர். அந்த மதுரை காஞ்சியில் விரிவாக மதுரை எப்படி இருந்தது என்பதை பற்றியெல்லாம் சொல்கிறார். அந்த மதுரை நகர் எப்படி இருந்தது? மதுரை வைகையினுடைய கரையிலே அமைந்திருந்தது. இன்றைக்கும் வைகையினுடைய கரையிலே தான் இருக்கிறது. ஆனால் அன்றைய மதுரையை சுற்றி பெரிய மதில்கள் இருந்தன, பெரிய அரண்கள் இருந்தன. நகரை பாதுகாப்பதற்காக பெரிய மதில்கள் இருந்தன. எவ்வளோ பெரிய மதில்கள் என்று சொன்னால், அந்த மதில்கள் அவ்வளவு அகலமானவை, அதாவது அவ்வளவு கனமானவை. அந்த எவ்வளவு அகலமானவை என்று சொன்னால் அதன் மீது ஒரு பசு இயல்பாக நடந்து போகக்கூடிய அளவிற்கு அகலமானவை, கிட்டத்தட்ட ஒரு சாலையை போன்றது. அந்த மதில்கள் மீது பாதுகாப்புக்காக பல்வேறு வகையான பொறிகள், பல்வேறு வகையான எந்திரங்கள் வைக்கப்பட்டிருந்தன. என்ன மாதிரியான எந்திரங்கள் என்றால், தானே வளைந்து அம்பை செலுத்துகிற இயந்திரவில், கல்லை வெகு தூரத்திற்கு வீசி எறிகிற கல் உமிழ் கவன், பிறகு மதில் மீது ஏற நினைக்கிறவர்கள் அப்படியே மீன் பிடிப்பதைப் போல தூக்கி வாரி தூக்கி விடுகிற ஒரு தூண்டில் பொறி என்கின்ற ஒன்று. பிறகு ஏறுவதற்கு எளிதாக இல்லாமல் ஏறுபவர்களை குத்தி கிழிப்பதற்காக இரும்பினால் செய்த கழு என்கின்ற கூர்மையான கம்பிகள், இதை போன்ற பல பொறிகள் அதிலே இருந்தது என்று சிலப்பதிகாரம் ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கிறது. அந்த மதிலுக்கு வெளியிலே ஒரு பெரிய அகழி இருந்தது. அந்த மதிலில் இந்த இயந்திரங்களுக்கு பக்கத்திலே அரசனுடைய வெற்றி கொடிகள் பறந்து கொண்டிருந்தன. அந்த கொடிவாசலை தாண்டி உள்ளே போனால் ஒரு பெரிய நகரம்.
பெரிய நகரம் என்றால் பெரிய நகரத்தினுடைய மையத்திலே என்ன இருந்தது என்று சொன்னால் ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலை சுற்றி வீதிகள். அவை எப்படி அமைந்திருந்தன என்று சொன்னால், நீங்கள் தாமரைப்பூவை பார்த்தால் அதனுடைய நடுவிலே ஒரு கெட்டியான, அதே நேரத்திலே மென்மையான ஒரு மஞ்சள் நிறத்திலே ஒரு தண்டு இருப்பதை பார்ப்பீர்கள். அந்த தண்டை சுற்றி தான் இதழ்கள் அமைந்திருக்கும். அந்த தண்டை போல நகரினுடைய நடுவிலே ஒரு பெரிய கோவில், பிறகு அதை சுற்றி தாமரை இதழ்களின் வடிவத்தைப் போல அமைந்த வீதிகள். அதை மிக அழகாக அது சொல்கிறது. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீரூர், இது ஊர். பூவின் இதழகத்து அணைய தெருவம், இது தெரு, பூக்களின் இதழ்களைப் போன்ற தெரு. இதழகத்து அரும் பொகுட்டு அனைத்தே அண்ணல் கோவில். அந்த பொகுட்டு என்றால் அந்த தாமரைப்பூவின் நடுவிலே இருக்கிறது பாருங்கள், மஞ்சளான ஒரு தண்டு, அதற்கு பொகுட்டு என்று பெயர். இதழகத்து அரும் பொருட்டு அனைத்தே அண்ணல் கோவில். இதில் என்ன கேள்வி என்றால், அது அண்ணல் கோவில் என்று அது சொல்லுகிறது. அப்படியானால் அது மீனாட்சி கோவிலிலே அது ஒரு அரசனுடைய வீடா அல்லது ஒரு கோவிலா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எப்படி இருந்தாலும் ஊரின் நடுவிலே ஒரு கோவில், அதை சுற்றி தாமரை இதழ்களைப் போல வீதிகள். அந்த வீதிகள் எப்படி இருந்தன என்றால் ஆறு கிடந்ததைப் போல அவ்வளவு அகலமாக இருந்தன, ஒரு நதி நடப்பதைப் போல அவ்வளவு அகலமாக இருந்தன என்று சொல்கிறார்கள். அந்த வீதிகள் சந்திக்கிற இடத்திலே திறந்த வெளிகள் இருந்தன. மக்கள் கூடி பேசுவதற்காக, கூட்டங்களுக்காக திறந்த வெளிகள் இருந்தன. அந்த இடத்தை சதுக்கம் என்று சொல்கிறார்கள். திறந்த வெளிகளைப் போலவே மக்கள் கூடுவதற்காக கூரையிட்ட மூடிய அரங்கங்கள் இருந்தன. அதை மன்றம் என்று சொல்கிறார்கள். இந்த வீதிகளில் வருவோரும் போவோரும் பேசிக்கொண்டே நிறைய மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சொலி எப்படி இருக்கிறது என்றால் கடலோசையைப் போல இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த தெருவிலே தான் அந்த வீதிகளில் அங்காடிகள் என்று சொல்லக்கூடிய கடைகள் அமைந்திருந்தன. கடைகள் பகலிலும் செயல்பட்டன, இரவிலும் செயல்பட்டன. பகலிலே செயல்பட்ட கடைகளுக்கு நாளங்காடி என்று பெயர். இரவிலே செயல்பட்ட கடைகளுக்கு அல்லங்காடி என்று பெயர். அந்த அங்காடிகளிலே என்ன விற்றார்கள் என்று கேட்டால், பூ, மாலைகள், நறுமணப் பொடிகள், ஆடைகள், ஓவியங்கள், அதை தவிர உணவுப் பொருட்களான மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் போன்ற பழங்கள், வாழைக்காய், கத்திரிக்காய், கிழங்கு வகைகள் போன்ற தானியங்கள் போன்ற காய்கறிகள், இதை தவிர தானியங்கள் எல்லாம் அந்த கடைவீதிகளிலே விற்கப்பட்டன. அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய பொருட்களும் அங்கே விற்கப்பட்டன. அதை வாங்குவதற்காக மக்கள் ஒருவரோடோ ஒருவர் உரசிக்கொண்டு நின்றார்கள் என்று நமக்கு மதுரை காஞ்சி சொல்கிறது. அதற்கு எப்படி அங்கே பொருட்கள் வந்தன போயின, எவ்வளோ தூரம், எவ்வளோ பெரிய கடைகள் அவை என்று சொன்னால் அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். கடல் இருக்கிறது. கடலிலிருந்து நீர் ஆவியாகி மேகமாகி போய் நமக்கு மழை பொழிகிறது. கடலிலிருந்து நீர் ஆவியாகி போவதனால் கடல் வற்றி போவதில்லை. வறண்டு போன நதிகளை நாம் பார்த்திருக்கிறோம், வற்றி போன கடல்களை நாம் பார்த்ததில்லை. அதே போல கடலுக்கு பல ஆறுகள் நீர்களை கொண்டு வந்து சேர்க்கின்றன, பல ஆறுகள் கடலோடு கலக்கின்றன. ஆனால் அப்படி கலப்பதனால், அப்படி நீர் கொண்டு வந்து சேர்ப்பதனால் கடல் பொங்கி விடுவதில்லை, கடல் பொங்கி வழிந்து விடுவதில்லை. இதை போல எவ்வளவோ பொருட்கள் வருகின்றன, ஆனால் அங்கு அதை போல எவ்வளவோ பொருட்கள் வெளியிலே போகின்றன. எப்படி மழை கடல் நீர் ஆவியாகி போனாலும், கடலுடைய நீர் குறைந்தாலும், கடலுக்கு நீர் வந்தாலும் அது எப்படி நிலை மாறாமல் இருக்கிறதோ அதை போல என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது பொருட்கள் வருகிற வேகத்தில் விற்று போகின்றன, அதனால் அங்கே ஒரு சமநிலை நிலவுகிறது. அதை எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், மழை கொள குறையாது, புனல் புக மிகாது, கரை பொருந்து இறங்கும் முன்னீர் போல கொள கொள குறையாது, தர தர மிகாது. இதை போல அங்கு மதுரை நகரனுடைய ஒரு நாள் வாழ்க்கை முழுவதையும் காலையில் தொடங்கி இரவு வரைக்கும் இருக்கிற வாழ்க்கையை மதுரை காஞ்சி விவரிக்கிறது. அதிலே அது பல செய்திகளை நமக்கு சொல்லுகிறது. என்ன சொல்கிறது என்று சொன்னால், கடைகள் பகலிலும் இறங்குகின்றன, இரவிலும் இயங்குகின்றன. காலையிலே எத்தனை மணிக்கு மக்கள் எழுகிறார்கள், காலையிலே எழுகிற போது என்ன விதமான ஓசைகள் நமக்கு கிடைக்கின்றன என்று, இரவிலே போகிற போது எத்தனை மணிக்கு தூங்கப் போகிறார்கள், இரவிலே தூங்கப் போகிற போது இந்த வீதி ஓரத்திலே இருக்கிற வணிகர்கள் தங்கள் பொருட்களை வைத்துவிட்டு அதை பத்திரமாக பாதுகாப்பதற்காக அதன் மீதே கவிழ்ந்து தூங்குகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
அதில் இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், அப்போது கள்வர்கள் இருந்தார்கள். எங்கெல்லாம் செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கள்வர்கள் இருப்பார்கள். அந்த கள்வர்களை பிடிப்பதற்காக காவலர்களும் இருந்தார்கள். எனவே காவலர்கள் வில்லேந்தி, அதுதான் அன்றைக்கு இருந்த ஆயுதம், வில்லேந்தி நகரில் அவ்வப்போது ஊர்வலமாக சுற்றி கொண்டிருந்தார்கள், உலா போய் கொண்டிருந்தார்கள் என்றும் மதுரை காஞ்சி நமக்கு சொல்லுகிறது. மதுரை நகரத்து மக்கள் இவ்வளவு பக்கத்திலே வைகை இருக்கிறதே, அப்படியானால் அதில் குளித்தார்களா என்று கேட்டால் ஆம், குளித்தார்கள். அதற்கு என்று தனியாக ஆற்றிலே போய் இறங்கி குளிக்கிற இடத்திற்கு துறை என்று பெயர். அதை போல பெரும் துறைகள் அமைந்திருந்தன. அவற்றிலே மிகவும் முக்கியமானது, முதன்மையானது ஒரு மருத மரங்கள் நிறைந்த துறை. அதற்கு திருமருத முன்துறை என்று பெயர். முன்துறை என்றால் பிரைம், முதல்ல பெரிய அளவிலே இருக்கக்கூடிய துறை. அந்த துறை எவ்வளவு அளவிற்கு பெரிதாக இருந்தது என்று சொன்னால், ஒரு அரசனுடைய படை முழுவதும் வந்தாலும் அங்கே தங்கலாம் என்கின்ற அளவிற்கு அதை அங்கே நிறைய மரங்கள் வைத்து அது ஒரு சோலையாக, ஒரு பொழிலாக அது இருந்தது. அங்கே குளித்துவிட்டு பிறகு உடை மாற்றிக்கொள்வதற்கான கூடங்கள் இருந்தன. அதை போல் அங்கே குளிப்பதற்கு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து குளிக்கிற காட்சிகளை எல்லாம் அது விவரிக்கிறது. மதுரையில் இதை போல இன்னொரு செய்தி என்ன சொல்லப்பட வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் மதுரையை நோக்கி வருகிறார்கள். மதுரைக்குள் வருவதற்கு முன்னாலேயே மதுரையினுடைய தென்றல் அவர்களை தீண்டுகிறது. அந்த தென்றலை பற்றி இளங்கோவடிகள் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார். அந்த தென்றலிலே என்னவெல்லாம் இருந்தது என்று கேட்டால், அகில் புகையினுடைய வாசனை இருந்தது, சந்தனத்தினுடைய வாசனை இருந்தது, குங்குமச் சாந்தினுடைய வாசனை இருந்தது, செண்பக மலர்களுடைய வாசனை இருந்தது, முல்லை மல்லிகை போன்ற மலர்களுடைய வாசனை இருந்தது. அது மட்டுமல்ல, சில புகைகளும் இருந்தன. என்ன புகைகள் என்றால், பெண்கள் வீட்டில் சமைக்கிற அதிலிருந்து தாளிக்கிற போது வருகிற அந்த புகை, பிறகு கடைவீதியில் வணிகர்கள் விடாமல் ஆப்பம் சுட்டு கொண்டிருப்பதால் வருகிற புகை, யாகசாலைகளில் அந்தணர்கள் வேள்வி செய்து வருகிற புகை. அந்த காலத்தில் ஆண்களும் பெண்களும் அன்றைக்கு நாம் இந்த பெர்ஃப்யூம் போட்டுக்கொள்வதைப் போல அன்றைக்கு அந்த வசதி கிடையாது. அதனால் என்ன செய்வார்கள் என்றால், வாசனை பொருட்களை, சாம்பிராணி போன்ற அகில் போன்ற வாசனை பொருட்களை கொளுத்தி அதில் வருகிற புகையில் தங்களுடைய ஆடைகளையும் தங்களுடைய தலையையும் காட்டி புகை தங்கள் மீது வாசனையை ஏற்றிக்கொள்வார்கள். அப்படி எழுகிற புகை என்று பல்வேறு வகையான வாசனைகளையும் புகைகளையும் நமக்கு அடையாளம் காட்டுகிறார்.
மதுரை என்பது பல்வித மனிதர்களுடைய வாழ்க்கை சரித்திரம் மட்டுமல்ல, அது பல்வித வாழ்க்கையினுடைய ஒலிகளையும் வாழ்க்கையினுடைய மணங்களையும் கொண்ட ஊர். அடுத்த முறை மதுரைக்கு நீங்கள் செல்ல நேர்ந்தால் பழைய மதுரையை ஒரு தரம் நினைத்து கொண்டு அந்த மதுரையை பாருங்கள். உங்களுக்கு புதிய பார்வைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.